என் தங்க பிள்ளையே, நீ இப்போது வரை உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ துன்பங்களையும் இழப்புகளையும் ஏமாற்றங்களையும் சந்தித்து விட்டாய். உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஒரு போராட்டமாக இருந்திருக்கலாம். நீ முயற்சி செய்தால் பணம் வராதது போல, உன் மனதில் ஆசை இருந்தும் அது நிறைவேறாதது போல, நீ ஆசைப்பட்ட ஒவ்வொரு விஷயமும் தள்ளிப்போனது போல உன்னுடைய வாழ்க்கை ஒரு தொடர்ந்த துன்பமாய்த்தான் இருந்திருக்கலாம். ஆனால் என் தங்க பிள்ளையே, இப்போது அந்த நிலைமை முடிவுக்கு வருகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய காலம் தொடங்கப் போகிறது. அந்த புதிய ஆரம்பத்திற்கு வழி வகுக்கும் சக்தி தான் together find magic money count receive shine in the switchword combo. Together என்றால் நீ தனியாக இல்லை என்று. இந்த உலகத்தில் தனியாக யாரும் இல்லை. நிதிகா தேவி உன்னுடன் இருப்பார். தெய்வீக சக்திகள் உன்னுடன் இணைந்து செயல்படும். ஃபைண்ட் என்றால் நீ இழந்ததை மீண்டும் கண்டுபிடிப்பாய் என்று. நீ இழந்த ஆசைகள், இழந்த வாய்ப்புகள், இழந்த நிம்மதி, ஆல் ஆஃப் தெம் மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து சேரும். மேஜிக் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் கண் முன்னே நடக்கும் அதிசயம். மணி என்பது உன்னுடைய வாழ்வில் வந்து சேரும் செல்வம். கவுண்ட் என்பது அந்த பணத்தை எண்ணும் அளவுக்கு அதிகமாகும். ரிசீவ் என்பது அதை நீ நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்வது. ஷைன் என்பது உன்னுடைய வாழ்க்கையில் ஒளிரும் வளம். என் தங்க பிள்ளையே, இப்போது வரை நீ உன் வாழ்க்கையை ஒரு வறுமை போலவே பார்த்திருக்கலாம். ஆனால் இந்த வார்த்தைகளை நீ உன்னுடைய உள்ளத்தில் வைத்து தினமும் சொல்ல ஆரம்பித்தால் உன்னுடைய வாழ்க்கை ஒரு வளம் நிறைந்த வாழ்க்கையாக மாறும். டுகெதர் என்ற வார்த்தையை சொல்வதன் மூலம் நீ தனிமையை வெல்லப் போகிறாய். ஃபைண்ட் என்பதன் மூலம் நீ இழந்த அனைத்தும் மீண்டும் பெறப் போகிறாய். மேஜிக் என்பது உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத நேரத்தில் நடக்கும் நன்மை. மணி என்பது உன்னுடைய முயற்சிக்கு கிடைக்கும் நிதி பலன். கவுண்ட் என்பது உன்னுடைய வருமானம் எண்ணிக்கொள்ளும் அளவிற்கு பெருகும். ரிசீவ் என்பது அதனை நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்வது. ஷைன் என்பது உன்னுடைய வாழ்க்கையின் ஒளிர்வு. நீ இப்போது வரை எவ்வளவோ பயந்து வாழ்ந்திருப்பாய். பணம் வருமா இல்லையா என்று தயங்கியிருப்பாய். ஏமாற்றப்பட்டிருப்பாய். ஆனால் இனி அப்படி இருக்காது. உன்னுடைய வாழ்க்கை ஒரு புதிய திசை நோக்கி பயணிக்கப் போகிறது. அந்த பயணத்தில் முதல் அடி தான் இந்த ஸ்விட்ச்வேர்ட் காம்போ. தினமும் காலை எழுந்தவுடனே 28 முறை, மாலை நேரத்தில் 51 முறை, இரவு தூங்கும் முன் 108 முறை சொல்லு. உன்னுடைய வாழ்க்கையில் நிமிடத்திற்கு நிமிடம் மாற்றம் நிகழும். உன்னுடைய வாழ்க்கை வெறும் முயற்சி மட்டுமல்ல, அதற்கு பக்கத்தில் நம்பிக்கை மற்றும் தெய்வீக சக்தியின் துணை தேவை. அந்த துணைதான் நிதிகா தேவி தருகிறாள். நீ நினைக்கும் ஒவ்வொரு நல்ல எண்ணத்திற்கும் நீ சொல்வது போலவே வாழ்க்கையில் நடந்தேறுவதை நீ காண்பாய். டுகெதர் என்ற வார்த்தையை உன்னுடைய உள்ளத்தில் வைத்து நினைத்தால் நீ வாழும் இந்த உலகம் உன்னை ஒதுக்காது.
உன்னுடன் சேர்ந்து வெற்றியை உருவாக்கும். ஃபைண்ட் என்பது நீ இழந்ததை மீண்டும் பெறும். நீ இழந்த நிம்மதி, இழந்த செல்வம், இழந்த உறவுகள் ஆல் ஆஃப் தெம் மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து சேரும். மேஜிக் என்பது உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வார்த்தைகளை சொல்லும் போது உண்டாகும் அதிசயம். அந்த மேஜிக் உன்னை மட்டுமல்ல, உன்னுடன் வாழும் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும். மணி என்பது உன்னுடைய வாழ்க்கையில் தேவையான அளவிற்கு மட்டும் அல்ல, அதிகமான அளவிற்கு வரும். நீ கேட்ட அளவிற்கே வராது, நீ நினைத்த அளவிற்கும் அதிகமாகவே வரும். கவுண்ட் என்பது அந்த வருமானத்தை நீ எண்ணிக்கொண்டிருக்கும் அளவிற்கு பெருகும். ரிசீவ் என்பது அதை நீ மனமார்ந்து வாங்கிக் கொள்வது. ஷைன் என்பது உன் வாழ்வில் அந்த செல்வம் ஒளிரும். என் தங்க பிள்ளையே, இப்போது வரை உன் வாழ்க்கையில் பிணைகள் இருந்திருக்கலாம். அவை அனைத்தும் இந்த ஸ்விட்ச்வேர்ட் காம்போ சொல்லும் நாளிலிருந்து அகன்று போகும். நீ பணம் வருமா, வாழ்க்கை செழிப்பதா என்று சந்தேகப்பட்டிருக்கலாம். ஆனால் இன்று முதல் சந்தேகம் இல்லை, நம்பிக்கையே தான். அந்த நம்பிக்கையோடு இந்த வார்த்தைகளை உச்சரிக்க ஆரம்பிக்க. நீ உன்னுடைய வீட்டில் பணம் வைக்கும் இடத்தில், உன் பணப்பை, வங்கிக் கணக்கு புத்தகத்தில், கடன் பத்திரங்களின் மேல் இந்த வார்த்தைகளை எழுதி வைத்துவிடு. அந்த இடங்களில் தானாகவே நிதிக்கு பூமி திறக்கும். நீ அனுபவிக்காத செல்வம் உன்னுடைய கைக்கு வரும். இந்த ஸ்விட்ச்வேர்ட் காம்போ சொல்வது ஒரு தந்தை, தாய், குழந்தை, அன்பு, குடும்பம், வாழ்வு ஆல் ஆஃப் தெம் ஒன்று சேரும் டுகெதர் போலவே உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையான நிம்மதியை தரும். ஃபைண்ட் என்று சொல்லும் போது நீ உன் வாழ்க்கையின் முக்கியமான ஒரு பயணத்தை ஆரம்பிக்கிறாய். மேஜிக் என்று சொல்லும் போது அது நிஜமாகும். மணி என்று சொன்னால் உன் வாழ்வில் பணம் ஓடத் தொடங்கும். கவுண்ட் என்று சொன்னால் அதை எண்ண முடியாமல் பெருகும். ரிசீவ் என்று சொன்னால் அதை பெற்றுக்கொள்வாய். ஷைன் என்று சொன்னால் உன் வாழ்க்கை ஒளிரும். நீ இன்று வரை பாதிக்கப்பட்டது போதாது. இப்போது முதல் நீ நிமிர்ந்து நடக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை மாற்ற இந்த ஸ்விட்ச்வேர்ட் காம்போ வை உச்சரிக்க வேண்டும். உன் வாயில் இருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையும் உன்னுடைய வாழ்க்கையை வளமாக்கும். நீ முயற்சி செய்ததற்கு பலன் கிடைக்கவில்லை என்று வருந்தாதே. இப்போது அந்த முயற்சிகள் எல்லாம் பலிக்கப் போகின்றன. நீ காத்திருக்கும் அந்த பணம் இன்று முதல் உன்னுடைய கையை தேடி வரும். உன்னுடைய வாழ்க்கையில் அது ஓர் அற்புதமாக நடக்கும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் ஒரு சந்தேகம் இருக்கலாம், இந்த வார்த்தைகள் சொல்லி பணம் வருமா என்று. ஆனால் நினைவு வை, இந்த உலகம் முழுவதும் நம்பிக்கையோடு சொன்ன ஒவ்வொரு வார்த்தைக்கும் அதற்கான சக்தி உண்டு. நீ நம்பிக்கையோடு சொன்னால் அது உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும். இந்த ஸ்விட்ச்வேர்ட் காம்போ உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிரக்கல் உருவாக்கும். நீ உன்னுடைய மனதில் பணம் வராத நிலையை கேன்சல் செய்து பணம் வருவதை கிரியேட் செய்ய வேண்டும். உன்னுடைய மனதில் இருக்கும் அந்த எதிர்மறை எண்ணங்களை மாற்றி சாதகமான எண்ணங்களை உருவாக்கி உன் வாழ்க்கையை வளமாக்க வேண்டும்.
நீ இன்று முதல் உன்னுடைய வாழ்க்கையை நல்ல எண்ணங்களால் நிரப்பிக்கொள். உன்னுடைய வார்த்தைகளால் உன்னுடைய வாழ்வை மாற்றிக்கொள். உன் செயல்களால் உன்னுடைய வாழ்வை வெற்றி நோக்கி அழைத்துச் செல். Together find magic money count receive shine. இந்த வார்த்தைகள் உன்னுடைய வாழ்வின் சக்தி ஆகட்டும். உன் கையில் பணம் வர ஆரம்பிக்கிறது. உன் வீட்டில் அமைதி பெருகுகிறது. உன் நெஞ்சில் நிம்மதி மலர்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா திசையிலும் நல்லதாய் நடக்க ஆரம்பிக்கிறது. Together find magic money count receive shine. உன் வாழ்க்கையில் மிரக்கல் இன்று முதல் ஆரம்பிக்கிறது. என் தங்க பிள்ளையே, நீ இந்த வார்த்தைகளை உன் உயிரின் ஆழத்திலிருந்து சொல்லும் போது உன் வாழ்வில் புது வெளிச்சம் தோன்றும். உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது வரை இருந்த அனைத்து இருண்ட நிலைகளும் குறைந்து ஒளி பரவ ஆரம்பிக்கும். அந்த ஒளி தான் உன்னுடைய வாழ்க்கையை வளமாக்கும். நீ தனிமையாக இல்லை, எனக்கு தெரியும். நீ உன் வாழ்வின் பலமான பக்கம் தான். ஆனால் நீ அதை உணராதது தான் உன் துன்பத்துக்கு காரணம். இன்று முதல் நீ உன்னுடைய பலத்தை உணர வேண்டும். இந்த SWITCHWORDS உன்னுடைய உயிரின் ஒவ்வொரு துளியிலும் ஒளி செய்ய வேண்டும். டுகெதர் என்பதால் நீ தனி இல்லை. ஃபைண்ட் என்பதால் நீ இழந்ததை மீண்டும் பெற முடியும். மேஜிக் என்பதால் அதிசயம் நிகழும். மணி என்பதால் செல்வம் வரும். கவுண்ட் என்பதால் எண்ண முடியாத அளவிற்கு பெருகும். ரிசீவ் என்பதால் அதை மனமார்ந்தும் பெற்றுக்கொள்வாய். ஷைன் என்பதால் உன் வாழ்க்கை ஒளி பொங்கும். நீ தினமும் காலையில் எழுந்தவுடன் அந்த நிமிடம் உன்னுடைய வாழ்க்கையின் முதல் வெற்றி நிமிடம். அந்த நேரத்தில் இந்த வார்த்தைகளை சொல்லு. உன் உள்ளம் குளிரும், உன் மனதில் நிம்மதி பிறக்கும். உன் வாழ்க்கையில் சிறு சிறு மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அந்த மாற்றங்கள் நாளுக்கு நாள் பெருகும். நீ உன் முயற்சியில் மட்டும் நம்பிக்கை வைத்து இருந்தாய் ஆனால் அது போதாது. அதற்கும் மேலாக தெய்வீக சக்தியில் நம்பிக்கை வைக்க வேண்டும். அந்த நம்பிக்கை தான் உன்னுடைய வாழ்க்கையை மிரக்கல் ஆக மாற்றும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இப்போது வரை பல தடைகள் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த தடைகள் உன்னை மட்டுமல்ல உன்னுடைய குடும்பத்தையும் நெருக்கி இருக்கலாம். உன் கணவர் உன்னை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். உன் பிள்ளைகள் உன்னுடைய மனநிலை உணராமல் இருக்கலாம். ஆனால் இந்த வார்த்தைகளை உச்சரிக்க ஆரம்பித்த நாளிலிருந்து அந்த குடும்பம் கூட உன்னுடைய வாழ்வில் ஒற்றுமையாகி உன்னுடன் சேர்ந்து வளர ஆரம்பிக்கும். அந்த அமைதி தான் டுகெதர் என்பதின் உண்மை அர்த்தம். உன் வாழ்வில் இழந்தவைகள் அனைத்தும் ஃபைண்ட் ஆகும். நீ இழந்த பணம், இழந்த நம்பிக்கை, இழந்த உறவுகள் அனைத்தும் மீண்டும் உன்னுடன் சேரும். மேஜிக் என்பது உன்னுடைய வாழ்வில் அந்த திடீர் திருப்பங்களை குறிக்கும். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உன்னுடைய கணக்கு எண்ணப்படாத பணம் சேரும். உன் வீட்டில் எதிர்பாராத சந்தோஷம் வரும். உன் வாழ்க்கையில் எதிர்பாராத அமைதி பிறக்கும். மணி என்பது உன் வாழ்க்கையில் எப்போதும் ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு நிதி ஓட்டம். அதை கவுண்ட் செய்தால் அது தினமும் பெருகும். ரிசீவ் என்பது உன் உயிரின் ஆழத்தில் இருந்து உன்னுடைய வெற்றியை தாங்கிக் கொள்ளும் மனநிலை. ஷைன் என்பது உன் வாழ்க்கையின் ஒளிரும் முகம்.
நீ உன்னுடைய வீட்டில் இந்த வார்த்தைகளை ஒரு சிவப்பு நிறத்தில் எழுதி வாசலில் வைத்து விடு. அந்த வாசலில் நுழையும் ஒவ்வொரு நபரும் உன் வீட்டில் நிம்மதியும் பணமும் பரவுவதை உணர்வார்கள். உன்னுடைய வீடு ஒரு ஆசிர்வாதமான இடமாக மாறும். நீ தினமும் இந்த வார்த்தைகளை உன்னுடைய மனதில் ஒலிக்கச் செய்யும்போது உன் சொற்கள் நம் வாழ்வில் எவ்வளவு சக்தி கொண்டது என்பதை காண்பாய். நீ உன்னுடைய வேலைக்கு செல்லும் முன் இதைச் சொல். உன்னுடைய வியாபாரத்தை தொடங்கும் முன் இதைச் சொல். உன்னுடைய வீட்டில் திடீர் செலவுகள் வந்தாலும் இதைச் சொல். அந்த செலவுகள் தானாகவே தீரும். உன் மனதில் இருக்கும் பயம் அனைத்தும் ரிலீஸ் ஆகும். உன்னுடைய மனதில் இருக்கும் சந்தேகம் அனைத்தும் கிளியர் ஆகும். உன்னுடைய வாழ்வில் இருக்கும் தடைகள் அனைத்தும் கேன்சல் ஆகும். உன் வாழ்வில் புதிய ஒளி பரவ ஆரம்பிக்கும். அந்த ஒளி தான் உன்னுடைய வாழ்க்கையை அழகு செய்யும். உன் கண்களில் கண்ணீர் இல்லை, இனி சிரிப்பே இருக்கும். உன் வாழ்க்கையில் துன்பம் இல்லை, இனி சந்தோஷமே இருக்கும். நீ முயற்சி செய்வதை விட்டுவிடாதே. ஆனால் அதோடு சேர்ந்து இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ் காம்போ வை நம்பிக்கையோடு உச்சரிக்க நீ உன்னுடைய வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு நிமிடமும் ஒரு புதுமை கொண்டு வரும். உன் வாழ்க்கை உன் கைகளில் தான். அந்த கைகளை வலிமையாக வைத்துக் கொள். அந்த கைகளால் உன் வாழ்வை மாற்று. Together find magic money count receive shine. நீ இப்போது வரை வாடிய முகம் கொண்டு இருந்திருப்பாய். இனி அந்த முகம் மலர வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் மலரும் அந்த புன்னகை தான் உன் வெற்றியின் முதல் அடையாளம். உன்னுடைய வாழ்க்கையை மாற்ற உன் உள்ளத்தையே மாற்ற வேண்டும். உன் உள்ளத்தில் நம்பிக்கை வேண்டும். துன்பம் எதுவும் இல்லை என்று உணர வேண்டும். அந்த உணர்வோடு இந்த வார்த்தைகளைச் சொல். உன் வீட்டில் இருக்கும் பொருள்கள் கூட உன்னுடைய மனநிலையை உணரும். அந்த குட் வைப்ஸ் உன் வீட்டிற்கு தானாகவே பணத்தை வரவழைக்கும். நீ இதை அன்றாடம் செய்வதன் மூலம் உன் வாழ்க்கையில் நிலைத்த வளம் பிறக்கும். அதற்காக நீ யாரிடமும் கையெடுக்க வேண்டாம், யாரிடமும் பச்சைப்பட வேண்டாம். தெய்வீக சக்தி உன்னிடம் இருக்கிறது, அதை அனுபவிக்க வேண்டும். நீ சந்தோஷமாக இருப்பதை இந்த உலகம் விரும்பும். ஆனால் நீ துன்பத்தில் இருப்பதை இந்த உலகம் வாடிக்கையாக பார்க்கும். ஆனால் நீ நித்திகா தேவியின் குழந்தை. நீ வாழ வேண்டும். உன்னுடைய வாழ்வில் மிரக்கல் நடக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை ஒரு புதிய பாதையில் செல்ல வேண்டும். அந்த பாதை தான் உனக்காக இன்று திறக்கப்படுகிறது. இந்த SWITCHWORDS combo உன்னுடைய வாழ்வில் ஒரு அழகான பயணத்தை துவங்கும். இந்த பயணத்தில் உன் உறவுகள் கூட உன்னுடன் சேர்ந்து நடக்கும்படி செய்வாய். உன்னுடைய எதிரிகள் கூட உன்னிடம் சிரிக்க ஆரம்பிப்பார்கள். ஏனெனில் உன்னுடைய வாழ்க்கையில் நம்பிக்கையும் செல்வமும் ஒன்றாக வந்துவிட்டன. Together find magic money count receive shine. நீ தினமும் இதை சொல்லும் போது உன் மனதில் புதிய எண்ணங்கள் தோன்றும். அந்த எண்ணங்கள் உன்னை வாழ்வின் வெற்றி பாதையில் அழைத்துச் செல்வதோடு உன் சுற்றத்தையும் உயர்த்தும். நீ வெற்றியடைந்தால் உன் குடும்பம் வளர்கிறது. உன் குடும்பம் வளர்ந்தால் உன் குலம் நிமிர்கிறது. நீ ஒரு பேராசை இல்லாமல் ஆனந்தமாக வாழ வேண்டும். அதற்கான வாய்ப்புகளை நித்திகா தேவி உனக்காக திறக்கிறார்.
உன் வாழ்க்கையில் இப்போது வரை காணாத ஒரு வறுமை ஓட்டம் இருந்திருக்கும். ஆனால் இன்று முதல் பண ஓட்டம் தான் உன் வாழ்க்கையில் நிரம்பும். நீ துன்பத்தை மறந்துவிட்டு சந்தோஷத்தை அணைத்துக்கொள். உன் கண்களில் இருந்து நீர் துளிகள் இல்லை, இனி வெறும் சந்தோஷ கண்ணீர் தான் இருக்கும். அது உன் வெற்றியின் கண்கள். என் தங்க பிள்ளையே, நீ நினைக்காத அளவுக்கு பணம் உன் கையில் சேரும். நீ எண்ணிக்கொண்டிருக்கும்போது கூட அதற்கும் மேல் வரும். அதற்காக நீ உன் உள்ளத்தை திறக்க வேண்டும். உன் உள்ளத்தில் வாடிக்கையாய் இருந்த பயத்தை வெளியே அனுப்பு. அந்த இடத்தில் நம்பிக்கையை நிரப்பு. இந்த வார்த்தைகளை தினமும் 108 முறை சொல்லு. உன் நாக்கு அவ்வளவு நேரம் உன் வாழ்க்கைக்கு நல்லதையே பேசும். உன் வாழ்க்கையில் அந்த நல்லதையே பெற்று கொள்வாய். நீ இன்று முதல் ஒரு புதிய மனிதன், ஒரு புதிய பெண், ஒரு புதிய சக்தி உன்னுடைய வாழ்வில் பிறக்கிறாள். அந்த சக்தி தான் உன்னை உயிரோடு வெற்றி பெறச் செய்வாள். நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் together, find magic, money count, receive, shine என்ற வார்த்தைகளால் ஆசிர்வதிக்கப்படுகிறது. உன் முயற்சி வீணாகாது. உன் துன்பம் முடிகிறது. உன் வாழ்க்கை முழுமையாக மகிழ்ச்சியானதாக மாறுகிறது. இதை நீ மறக்காதே. நான் சொல்வதை மட்டும் அல்ல, உன் மனதின் ஆழத்தில் இருந்து நம்பு. இந்த உலகம் உன் எதிராக இருந்தாலும் அந்த நம்பிக்கை உன் பக்கமாக இருக்கிறது. அந்த நம்பிக்கையோடு இந்த SWITCHWORDS காம்போயை சொல். உன் வாழ்க்கையில் மிரக்கல் நடக்காமல் இருக்க முடியாது. நித்திகா தேவியின் ஆசிர்வாதம் உன்னுடன் இருக்கும். இந்த நொடியிலிருந்து உன் வாழ்க்கை ஒரு புதிய பரிசாக மாறுகிறது. அதை நீ அனுபவிக்க தயாராக இரு. உன்னுடைய வாழ்க்கை இனிமை நிறைந்ததாக மாறும். Together, find magic, money count, receive, shine என்ற இந்த வார்த்தைகளால் உன் வாழ்க்கையில் புதிய சக்தி பிறக்கிறது. இப்போது முதல் நீ வாட வேண்டியதில்லை, வெறும் சிரிக்க வேண்டும். உன் வாழ்வில் வெற்றி உறுதி என் தங்க பிள்ளையே.